அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது திருப்பதி மலை ஏறும்போது சொல்ல வேண்டிய ஸ்லோகம். வாருங்கள். ஸ்வர்ணாச்சல மகாபுண்ய ஸர்வதேவ நிஷேவித ப்ரஹ்மாதயோபி யம் தேவா ஸேவந்தே ஸ்ரத்தயா சஹ தம் பவந்தம் அகம் பத்ப்யாம் ஆக்ரமேயம் நரோத்தம க்ஷமஸ்வ ததகம் மேத்ய தயயா பாபசேதசஹ த்வன்மூர்தனி கிருதாவாசாம் மாதவம் தர்ஷயஸ்வ மே. ஸ்வர்ணாச்சல மகாபுண்ய சர்வதேவ நிஷேவித ப்ரஹ்மாதயோபி யம் தேவா ஸேவந்தே ஸ்ரத்தயா சஹ தம் பவந்தம் அகாம் அகம் பத்ப்யாம் ஆக்ரமேயம் நரோத்தம க்ஷமஸ்வ ததகம் மேத்ய தயயா பாபசேதசஹ த்வன்மூர்தனி கிருதாவாசாம் மாதவம் தர்ஷயஸ்வமே. இதன் பொருள், பிரம்மதேவன் முதலான தேவர்கள் எந்த வேங்கடமலையை வணக்கத்துடன் வந்தடைந்து சேவிக்கின்றனரோ அப்படிப்பட்ட தங்கமயமான அளவு கடந்த புண்ணியம் உள்ளதும் அனைத்து தேவர்களாலும் வணங்கப்பட்டதுமான ஸ்ரீனிவாசனுக்கு இருப்பிடமான மலையே, என் கால்களால் தங்கள் மீது ஏறுகிறேன். அதனால் உண்டாகும் பாவங்களை கருணையினால் தாங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். தங்களின் சிகரத்தில் வசிக்கும் லக்ஷ்மிபதியான ஸ்ரீ வேங்கடவனை தாங்கள் எனக்கு தரிசனம் செய்து வைக்க வேண்டும் என்று கூறுவதாக இந்த ஸ்லோகம் அமைந்துள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.